Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப காரசாரமாக நார்த்தங்காய் தீயல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நார்த்தங்காய் தீயல் பண்ணுறதுக்கு மண் சட்டி அல்லது இரும்பு கடாய் எடுத்துக்கிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா வெடிச்சு வந்துடுச்சு. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட பத்து பல் பூண்டு தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு வாட்டி நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட வந்து பதினஞ்சுலேருந்து இருபது சைஸ் சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நார்த்தங்காய் தீயலுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ இதை வந்து லைட்டாக வந்து ஒரு வாட்டி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது கூடவே வந்து நார்த்தங்காய் சேர்த்துக்கலாம். நார்த்தங்காய் வந்து தீயலுக்கு நாட்டுக்காய் தான் நல்லாயிருக்கும். நம்ம வாங்கும் பொழுது பார்த்து வாங்கிக்கோங்களாம். இப்போ இதை வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து வேக வைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் புளி தண்ணியில் நம்ம தண்ணியில் கொஞ்சம் புளி சேர்த்து அதை வந்து நல்லா கரைச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். புளி வச்சு புளி தண்ணியிலே வேக வச்சா தான் இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம புளியிலே வந்து இந்த காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த புளியெல்லாம் அதில் ஊறி வரும்பொழுது தான் நமக்கு அதில் உள்ள அந்த கடுப்பு தன்மையெல்லாம் போகும். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா வந்து சுண்டி வந்துடுச்சு. இப்போ இது வந்து நமக்கு வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒரு முக்கால் வேக்காடு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாக்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அரை டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடு தான் வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து லைட்டாக தண்ணி சேர்த்து நம்ம இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்துருக்கனால மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். அதுக்காக நம்ம இதை வந்து நல்லா வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இதையெல்லாம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக வந்து ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து இனிப்பு தன்மை கொடுத்தா நல்லாயிருக்கும். அந்த புளிப்பு கா காரம் இனிப்பு எல்லாம் சேர்ந்தா வந்து தீயல் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு.
பாருங்கள், நமக்கு வந்து நார்த்தங்காய் தீயல் சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், மீன் குழம்பு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.